மகரம் 10வது ராசி, சனியுடைய ராசி. ரொம்ப சந்தோஷம் என்னன்னா இவங்களுக்கு சனி விலகிறார். சிலர் நாங்கள் ஆனந்தம் பல்லு பாடுவோம்லாம் படிக்கலாம், எது வேணுமா படிக்கலாம், சந்தோஷம் ஏற்படும். இந்த நரம்பு கண்டிப்பாக பார்த்துக்கணும். முதுகு தண்டோடமும் நரம்பு கோளாறு தான். குரு 6ல் வரச்சவே எழுத்து பார்த்துக்கணும். அதில் எழுத்தில் மெயினாக கழிவு பாதை, நரம்பு, முதுகு தண்டோடம், இந்த ஏரியாவை கவனமாக பார்த்துக்கணும், பிரச்சனை கிடையாது. வார்த்தைக்கு மதிப்பு ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், எல்லாம் ஏற்படும். ஆனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது வண்டியில் ஏதாவது கோளாறு பண்ணி விட்டுரும். ஸோ வண்டியில் இந்த வீலிங் பண்ணிங்கன்னா, இந்த ஒரு சைடில் செல்ஃபோனை வச்சுக்கின்னு அப்படி கிளாஸ் போட்டுக்கின்னு அப்படி சைடில் பார்த்துக்கணும்லாம் ஓட்டினீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பார்வையே சைடாகிடும். தொழில் இல்லை சார், கண்டிப்பாக வரும். அது எந்த ஃபீல்டில் இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் வரும். புதுசாக நிறைய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ராசியில் யார் வருவான்னா மகரம். நீங்கள் கேட்டீங்களே கூட்டாளிங்க, அவங்களெல்லாம் உன் சகவாசமே வேணான்னு அப்படியே ஏற கட்டி விட்டுட்டு புதுசாக வந்து அவருக்கு எதிரிலே கடை ஆரம்பிக்கிறது, நிறைய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறது, எல்லாமே அற்புதமாக இருக்கும். வழக்கு கேஸுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக மகரம் இருக்கும். விரயம் கண்டிப்பாக வரும். ஆனால் கடனை சந்தோஷ கடனாக மாற்றிக்கிறது மகரத்துக்கு நல்லது. எதிரிங்க கிட்ட கோவப்படக்கூடாது, வேலை செய்கிறவங்கள திட்டக்கூடாது. குறிப்பாக கெட்ட வார்த்தையிலலாம் திட்டினாங்கன்னா மகரம் அப்படியே ரெக்கார்ட் ஆகி மாட்டிக்கும். அதில் மட்டும் பார்த்துக்கணும். என் கூடயே இருக்கிறவங்க அதெல்லாம் திட்டக்கூடாது. பண்ணிட்டு வியாபார டெவலப்மெண்ட்டு புதுமையான விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ராசியில் யார் வராங்கன்னா மகரம். மகரத்துக்கு விசேஷம் விஷ்ணு வழிபாடு, விஷ்ணு காயத்ரி, விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் வேறு லெவலுக்கு ஹெல்ப் பண்ணும்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.